manipur இல் மீண்டும் வெடித்துள்ள மிகப்பெரிய வன்முறை. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ள நிகழ்வு. kuki பழங்குடியினத்தைச் சேர்ந்த பத்து இளைஞர்கள் கொல்லப்பட்ட நிகழ்வு. ஒரே வாரத்தில் இருபது பேரை பலிகொண்ட கலவர சம்பவங்கள். congress பாஜக அலுவலகங்கள் தீக்கிரை. பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் பெற்ற முக்கிய கூட்டணி கட்சி. narendra modi உடனடியாக manipur க்கு செல்ல வேண்டும் என்ற congress இன் கோரிக்கை. amishah உடனடியாக பதவி விலக வேண்டும் என்கின்ற congress இன் கோரிக்கை. manipur முதலமைச்சர் பிரேன் சிங் மற்றும் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களின் வீடுகள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் உள்ளிட்ட manipur ஐ உலுக்கி வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் பற்றி இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. அதாவது அழகு எங்க இருக்குதோ அங்க வந்து ஆபத்தும் வரும் அப்படிங்கிறத நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள்லாம் ரொம்ப அழகான மாநிலங்களோ அங்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருப்பதை நாம வந்து பார்த்துட்டு வரோம். அதுல ஒன்றுதான் manipur. manipur மாநிலத்தினுடைய மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான். ஆனால் நிலப்பகுதி மிகப்பெரிய ஒன்று, கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொரு சதுர மைல்கள். நம்ம கேரள மாநிலத்தோடு ஒப்பிடும்போது அதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத நிலப்பகுதிகள் வந்து manipur மாநிலத்தோடு நாம் வந்து ஒப்பிடலாம். ஆனால் கேரளாவின் மக்கள் தொகை அதிகம், மூன்று கோடிக்கு மேல இருக்கிறாங்க. ஆனால் manipur உடைய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் வசிக்கிறது வந்து இந்த வெறும் பத்து சதவீத நிலப்பகுதியில் தான் வசிக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மக்கள் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் பேர் எங்க வசிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளை வசிக்கிறாங்க. இந்த நிலப்பகுதி பள்ளத்தாக்கு பகுதியில் வசிக்கக்கூடியவங்களை தான் மெய்த்திகள் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து பெரும்பாலும் இந்து சமயத்தை பின்பற்றக்கூடியவர்கள். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் பேர் பிற மத நம்பிக்கைகளை பின்பற்றுபவர்கள் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத நிலப்பகுதியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மக்கள் வசிக்கிறாங்க. இவங்க வந்து முப்பத்தி நான்கு வகையான பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவர்களில் ஒரு பழங்குடி, முக்கியமான ஒரு பழங்குடி இனம் தான் kuki பழங்குடியினர். இவங்க வந்து ஒரு பதினான்கு சதவீதம் பேர் வசிக்கிறாங்க. இதற்கு பிறகு நாகா பழங்குடியினர், அவங்க ஒரு பத்து சதவீதம் கிட்ட வசிக்கிறாங்க. மீதி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வகையான பழங்குடியினர் இந்த மலைப்பகுதியில் வசிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பள்ளத்தாக்கு பகுதிகளில் தான் மெய்த்தி இந்துக்கள் வாழ்றாங்க. அதே போல மலைப்பகுதியில் வாழ்றவங்க பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. மெய்த்தி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும்பாலும் படித்து சமூகத்துல அரசியலையும் பொருளாதாரத்திலும் கொஞ்சம் உயர்ந்த நிலையில இருப்பதாக பார்க்கப்படுது. சரி, இந்த பிரச்சனையுடைய துவக்க புள்ளி என்னன்னு நம்ம பார்க்கும்போது மெய்த்தி மக்களுக்கு வந்து நீண்ட நாட்களாகவே ஒரு பிரச்சனை என்னன்னா நிலம் வந்து அவர்களிடம் பெரிய அளவுல இல்லை. ஏன்னா அவங்க மொத்த நிலப்பகுதியில பத்து சதவீத நிலப்பகுதியில கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் வசிச்சுட்டு வர்றதுனால பெரும்பாலும் நில உடைமையாளர்களாக அவங்க இல்லை. அதே நேரம் மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியினர் வந்து மிகப்பெரிய அளவுல நில உடைமையாளர்களாக இருக்கிறாங்க. அதனால தங்களையும் வந்து பழங்குடியினர் பட்டியல சேர்க்கணும். ஏன்னா மலைப்பகுதியில் உள்ள பழங்குடியினர் மட்டும்தான் அங்க வந்து நிலம் வாங்க முடியும் அப்படிங்கிற சட்டம் இருக்கு. அதனால தாங்களும் வந்து மலைப்பகுதிகளில் வந்து நிலம் வாங்கணும் அப்படின்னா தாங்களும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படணும். இதற்கு முன்பு பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து மெய்த்திகளும் பழங்குடியினர் பட்டியலில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனா அதற்கு பிறகு வந்த அரசுகள் வந்து பழங்குடியினர் பட்டியலிருந்து எங்களை நீக்கிட்டாங்க. அதனால மீண்டும் எங்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு வழக்கை வந்து manipur இல் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் இந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் துவக்க புள்ளியாக வருது. அந்த தீர்ப்புல நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது மெய்த்தி மக்களை வந்து பழங்குடியினர் பட்டியல சேர்ப்பது சம்பந்தமாக மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யணும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவு தான் மிகப்பெரிய அளவில் அந்த மாநிலத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்துல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. அந்த கலவரத்துல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த தீர்ப்பை தொடர்ந்து இரண்டு தரப்புலையுமே மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள், பேரணிகள்ல ஈடுபடுறாங்க. இது வந்து அப்படியே கலவரமாக மாறுது. இதன் உச்சகட்டமாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த kuki பழங்குடியின இரண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட அந்த வீடியோ அப்படிங்கிறது manipur மாநிலம் மட்டும் இல்லாம இந்தியாவை மட்டும் இல்லாம உலகத்தை உலுக்கிய ஒரு நிகழ்வாக மாறினதை நம்ம பார்க்க முடியுது. இந்த சம்பவம் அதோடு நிற்கல, மிகப்பெரிய அளவில் இரு தரப்பிலும் கலவரமாக வெடிக்குது. ஆனாலும் கூட இந்த கலவரத்துல அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் யாரு நம்ம பார்க்கும்போது kuki பழங்குடியினராகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த கலவரத்துல பார்த்தீங்கன்னா கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்துல தொடங்கி நீண்ட பல மாதங்களாக நடந்த இந்த கலவரத்துல இருநூத்தி இருபத்தோரு பேர் கொல்லப்படுறாங்க. இதுல கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேர் kuki பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க, அறுபத்தி ஏழு பேர் மெய்த்தி சமூகத்தை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட நானூறு தேவாலயங்கள் தாக்கப்படுது இந்த கலவரத்துல. அதே போல நூற்று முப்பத்தி ஏழு கோயில்களும் தாக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கலவரத்துல மிகப்பெரிய அளவில் படுகாயம் அடைஞ்சாங்க அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டும் வந்தது. இந்த இரண்டு தரப்பினருமே வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு இனப்பிரச்சனையாகத்தான் இப்போது வரைக்கும் பார்க்கப்பட்டு வருது அப்படிங்கிறத நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ ஒரு வருடம் கழிச்சு ஒரு வருடமாக அமைதியாக இருந்த நிலையில திடீர்னு ஏன் இப்போ பிரச்சனை வெடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது கடந்த நவம்பர் ஏழாம் தேதி kuki பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு இளைஞரின் உடல் வந்து அந்த ஒரு ஆற்றுல மிதந்து வந்திருக்கு. அந்த இளைஞர் வந்து பாத்தீங்கன்னா மெய்த்தி மிலிட்டன்ஸ், அதாவது மெய்த்தி தீவிரவாத குழுவை சேர்ந்தவர்களால் அவங்க அந்த இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்து, அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது மெய்த்தியை சேர்ந்த ஒரு இளைஞரும் அதே போல கொல்லப்பட்டு ஆற்றுல வந்து அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த இரண்டு கொலைகளையும் யார் செய்தாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் தான் இருக்கு. ஆனாலும் வந்து மக்கள்கிட்ட அது எப்படி பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மெய்த்தி பழங்குடி இளைஞரை வந்து இவங்க kuki அடிச்சு கொன்னதாகவும் kuki இளைஞரை வந்து மெய்த்திகள் அடிச்சு கொன்னதாகவும் ஒரு தகவல் அந்த மக்கள்கிட்ட வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இதுதான் வந்து தற்போதைய வன்முறையினுடைய ஒரு தொடக்கமாக இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது இதே kuki பழங்குடியினை சேர்ந்த ஒரு பெண் வந்து என்ன செய்யறாங்க, கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடக்குது. இதனை தொடர்ந்து பார்க்கும்போது kuki, அதாவது kuki பழங்குடியினத்திலும் சரி அதே போல மெய்த்திகளிலும் சரி தீவிரவாத குழுக்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களிடம் வந்து ஆயுதங்கள் பெருமளவுல இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு வருது. எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து துப்பாக்கிகள் மட்டும் இல்லாம ராக்கெட் லான்ச்சர்கள் போன்ற பல பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் அவர்களிடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து நீண்ட நாட்களாக இருந்துட்டு வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெய்த்தி அப்படிங்கிறவங்க வந்து அவங்கள வந்து manipur அரசாங்கம், பாஜக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா சில அதிகாரிகளே வந்து அவங்களுக்கு வெப்பன்ஸ் கொடுக்குறாங்க, மெய்த்தி தீவிரவாத குழுக்களுக்கு வந்து வெப்பன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு எப்படி எழுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த kuki பழங்குடி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து அண்டை நாடான மியான்மர் உள்ளிட்ட பல இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிற தீவிரவாத குழுக்கள் இருந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு ஆயுதமும் பயிற்சியும் வழங்கப்படுது. அவங்க வந்து மெய்த்திகளை வந்து தாக்குறாங்க. அப்போ மெய்த்திகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதாவது manipur அரசாங்கமும் manipur போலீஸ்ல இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும் என்ன செய்றாங்கன்னா, மெய்த்தி அதிகாரிகள் வந்து அந்த மக்களுக்கு வந்து அவங்க ஆயுதங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டு வருது. இந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப், அதாவது மத்திய பாதுகாப்பு படையினுடைய ஒரு போஸ்ட்டை வந்து kuki குழுவை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தினாங்க. அதற்காக வேண்டி சிஆர்பிஎஃப் வந்து பதில் தாக்குதல் நடத்தினதுல கிட்டத்தட்ட பத்து kuki அமைப்பை சேர்ந்த இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. சிஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும், அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்கெல்லாம் ஆயுத குழுவை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், இவங்க வந்து சிஆர்பிஎஃப் அட்டாக் பண்ணும்போது திருப்பி தாக்கியதில் அவங்க பத்து பேரும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. ஆனா kuki பழங்குடியினர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து வில்லேஜ் வாலண்டியர்ஸ், அதாவது kuki பழங்குடி வில்லேஜை பாதுகாப்பதற்காக அவங்களே ஒரு குழு குழுக்களை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த குழுக்களுக்கு ஆயுதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி அந்த கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த வாலண்டியர்ஸ் தான் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இவங்க சுட்டு கொன்னுட்டு இவங்க வந்து தீவிரவாதின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி அவங்க வந்து ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில இந்த சம்பவம்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இந்த manipur பிரதானியோட இம்பால்ல இருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே நடக்குது. அந்த பகுதியில வந்து சிஆர்பிஎஃப் படையினர் தாக்குதல் நடத்தினதுல பத்து பேர் உயிரிழந்தாங்க. அப்படி அந்த சம்பவம் நடக்கும்போது அதற்கு பக்கத்திலே இருந்த ஒரு ஒரு கிராமத்துல என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னா, இந்த kuki அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு வீட்டை வந்து போய் அடிச்சு நொறுக்குறாங்க. அந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னா, மைத்தி சமூகத்தை சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அவருடைய வீடு. அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா லைஸ்ராம் ஹெரோஜித் அப்படிங்கிறதான். அவர் வந்து டைரக்டாவே ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய மனைவி வந்து தனக்கு அவசர அவசரமாக வந்து ஃபோன் செஞ்சதாகவும், அந்த ஃபோனை வந்து எடுத்து அவர் பேசும்போது அவங்க மனைவி வந்து மரண கூக்குரல் இட்டதாகவும் சொல்றாரு. அதாவது நம்முடைய வீட்டை வந்து சூழ்ந்து கொண்ட ஆயுத குழுக்கள் வந்து தாக்குதல் நடத்தி வீட்டுக்குள்ள பூதுறதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அவருடைய மனைவி வந்து என்ன செய்யறாங்க, அவர்கிட்ட வந்து கணவர்கிட்ட பே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த குழு வந்து வீட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய ஆறு பேரை வந்து கடத்தியிருக்கிறாங்க. அந்த ஆறு பேர் யார் அப்படின்னா, இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுடைய மனைவி, அவருடைய இரண்டு குழந்தைகள், அதே போல அவருடைய மாமியார், அதே போல அவருடைய மனைவியினுடைய சகோதரி, அந்த சகோதரியினுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி மூன்று குழந்தைகள், மூன்று பெண்கள் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஆறு பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க கடத்தி. அதுவும் அவர் இந்த சம்பவம் நடந்த இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிஆர்பிஎஃப் மற்றும் காவல் நிலையங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சம்பவம் நடக்குது. அந்த ஆறு பேரும் கடத்தி கொண்டு போய் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அந்த ஆற்றுல வந்து என்ன செய்யறாங்க, ஒரு படகை ரெடியாக நிறுத்தி அந்த படகின் மூலமாக அவங்க வந்து கடத்தி செல்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரொம்ப ஒரு மிக மோசமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுது. இந்த ஆறு பேரும் கடத்தி கொண்டுட்டு போயிடுறாங்க. அவர்களை மீட்பதற்காக வந்து சிஆர்பிஎஃப்பும் எல்லை பாதுகாப்பு படைகள்லாம் மிக தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேரையும் பாதுகாக்க முடியவில்லை. அதில் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பச்சிளம் குழந்தை, அதே போல் வந்து ஒரு இரண்டு வயதான ஒரு குழந்தை, எட்டு வயதான ஒரு சிறுவன் அப்படிங்கிற மூன்று குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இந்த மூன்று பேருமே படுகொலை செய்யப்படுறாங்க. இவர்களை படுகொலை செய்தவர்கள் kuki தீவிரவாத குழுக்களை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற தகவல் தான் இப்போது வரைக்கும் ஊடகங்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. மூன்று பெண்களும் படுகொலை செய்யப்படுறாங்க. மொத்தம் ஆறு பேர்ல ஐந்து பேர் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மீ எஞ்சி ஒருவருமே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய கலவரங்கள்ல குழந்தைகளை குறிவைத்து தாக்கிய சம்பவங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வுங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிக நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு குஜராத் கலவரத்தில் மிகப்பெரிய அளவு குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா manipur ல மூன்று குழந்தைகள் கொல்லப்பட்ட இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட மத்திய பாதுகாப்பு படைகள் சிஆர்பிஎஃப் உள்ளிட்ட படைகள் இரண்டாயிரம் பேர் அங்கு உடனடியாக குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து ஐந்தாயிரம் பேரை வந்து அங்கே அனுப்பக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இது வந்து தேசிய அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி இருக்குது. narendra modi உடனடியாக manipur க்கு செல்ல வேண்டும் அப்படின்னு congress கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. amishah உடனடியாக பதவி, ஏன்னா உள்நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறது அமித்ஷாவோட கையில் தான் இருக்கு. அதனால amishah வந்து உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை congress வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல manipur மாநிலத்தை சேர்ந்த congress எம்எல்ஏக்கள் வந்து தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா manipur ல வந்து பிஜேபி கவர்மெண்ட் தான் ஆட்சி நடத்துறாங்க. அங்கே வந்து அறுபது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. கடைசியாக நடந்த தேர்தலில் வந்து முப்பத்தி ஏழு தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்சு தனிப்பெரும் கட்சியாகவே அங்கே ஆட்சி அமைச்சாங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய என்பிபி அப்படிங்கிற ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து கோர்னாட் சங்மா அப்படிங்கிறவர் ஒரு அது வந்து ஒரு கிறிஸ்டியன் பார்ட்டி, என்பிபி அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டியன் பார்ட்டி மத்திய கிழக்குல பல மாநிலங்கள் இருக்குது. குறிப்பாக மேகாலயா மாநிலத்தில் அந்த கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து manipur லேயும் வந்து கணிசமான இடங்களை ஏழு இடங்களை அவங்க வந்து வென்றாங்க. அவங்க என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் அந்த manipur அரசாங்கத்திலிருந்து அரசாங்கத்துக்கு அளித்து வந்த ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கிறிஸ்தவர்களை பெரும்பான்மையான கொண்ட ஒரு கட்சி இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது வந்து அந்த manipur மாநிலம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களையும் ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்குதுங்கிறத நாம கவனிக்கணும். பொதுவாக இந்த மோதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கு வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னாவே கிறிஸ்தவர்கள் கணிசமாக வசிக்கக்கூடிய மாநிலம். சில மாநிலங்களில் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் கிறிஸ்தவர்கள் தான் வசிக்கிறாங்க.
ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களாக இருந்தால் கூட நிலப்பகுதி அடிப்படையில் அது ஒரு பெரிய பிராந்தியம் தான் வடகிழக்கு அப்படிங்கிறது. அதனால வந்து அதை நம்ம வந்து அந்த அரசியலை வந்து நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா மிகப்பெரிய நிலப்பகுதிகளை கொண்ட ஒரு பகுதி. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அங்கு எழுப்பக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த மெய்த்தி பல மெய்த்தி மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ஆதரவாக அங்கே இருக்க பிரேன் சிங் முதலமைச்சர், அவருமே அந்த மெய்த்தி கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். அவங்க தான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து இருக்கிறாங்க. காங்கிரஸ்லையும் அவங்க தான் இருக்கிறாங்க, பிஜேபிலையும் அவங்க தான் இருக்கிறாங்க. எனவே வந்து அவங்க அந்த சமூகத்துக்கு ஆதரவாக kuki மக்கள் வந்து ஓடம் ஒடுக்கப்படுகிறார்கள், ஓரம் கட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து வடகிழக்கு மாநிலங்களில், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அசி அதிகமாக வசிக்கக்கூடிய மாநிலங்களில் எழுந்திருப்பதை நாம் வந்து பார்க்க முடியுது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா congress வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்பை வந்து போதிப்பதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர முடியும். ஆனால் பிஜேபி வந்து இந்த பிரச்சனையின் மூலமாக அரசியல் ஆதாயம் அடைவதற்காக முயற்சி பண்றாங்க, அதனால தான் இந்த பிரச்சனையை வந்து அவங்க முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு rahul gandhi டைரக்டாவே வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாரு. எனவே manipur மாநிலத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு நடந்த மிகப்பெரிய வன்முறை அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில தற்போது மீண்டும் வந்து வன்முறை ஏற்படுத்தி வன்முறை ஏற்பட்டிருப்பது வந்து ஒரு பெரிய கவலையை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இந்த வன்முறை வந்து விரைவிலே முடிவுக்கு வரணும், மனித உயிர்கள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது. தொடர்ந்து இது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸ்களை நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.